தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மனித உரிமை ஆணையத்திடம் தேவேந்திரர்கள் புகார் அளிக்கவும் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். தேவேந்திர குலத்தின் சமூக நீதி போராளி, இளம் புரட்சியாளர், இளம் அம்பேத்கர் தீபக்பாண்டியன் அவர்கள் சமூக விரோதிகளால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். ஏறத்தாழ ஒரு வாரம் கழித்து அவருடைய உடல் வாங்கப்பட்டு அடக்கம் செய்யப்பட்டது. அவருடைய இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொண்ட 2 சக்கர வாகனங்கள் மற்றும் 4 சக்கர வாகனங்களை காவல்துறையானது வீடியோ எடுத்து அந்த நபர்களை, அந்த வாகனங்களின் பதிவு எண்களை ட்ரேஸ் செய்து அந்த வாகனங்களை காவல்துறை பறிமுதல் செய்து வருவதாக கூறப்படுகிறது. அதாவது 2 சக்கர வாகனங்கள், 4 சக்கர வாகனங்கள் ஆகியவற்றை காவல்துறையினர் பறிமுதல் செய்து வரப்படுவதாக கூறப்படுகிறது. கலந்து கொண்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. ஒரு போராளி இறந்துட்டாப்புல, அவர் இறுதி சடங்குல கலந்துக்கிறாங்க. ஏறத்தாழ 20 கிலோமீட்டர் வந்து அந்த இறுதி ஊர்வலம் நடக்குது. அதில் நடந்தால் போவாங்க, 2 சக்கர வாகனங்கள், 4 சக்கர வாகனங்களை தான் போவாங்க. ஏன் இறுதி ஊர்வலத்தில் கலந்துக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வாகனங்களை வந்து காவல்துறை பறிமுதல் செய்து. ஏன் ஜெயலலிதா இறுதி ஊர்வலத்தில் கலந்துக்கிட்ட அந்த வாகனங்களை பறிமுதல் செய்ய வேண்டியதானே? கருணாநிதி செத்து போனாப்பில்ல, அவருடைய இறுதி வாகனத்தில் இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொண்ட அந்த வாகனங்களை பறிமுதல் செய்ய வேண்டியதானே? எம்ஜிஆர் செத்து போனாப்பில்ல, அவருடைய இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொண்ட அந்த வாகனங்களை பறிமுதல் செய்ய வேண்டியதானே? ஏன் அவங்களுக்கு ஒரு நிதி, இவங்களுக்கு ஒரு நிதியா? இறுதி ஊர்வலம்னா எல்லாமே ஒரே ஊர்வலம் தானே, அப்புறம் என்ன? ஆக தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தினர் மீது பழிவாங்கும் நோக்கத்தோடு அந்த காவல்துறையானது செயல்படுகிறது. பொதுவாக காவல்துறை நாடார் சமூகத்துக்கும் தேவர் சமூகத்துக்கும் தான் ஆதரவாக உள்ளது தமிழகத்தில். அவர்கள் தங்கள் புத்தியை காண்பித்துள்ளார்கள். தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தின் மீது அடக்குமுறையை ஒடுக்குமுறையை கட்டவிழ்த்து விட்டார்கள். இதை போய் இன்னொரு காவல்துறை அதிகாரிகிட்ட வந்து புகார் கூறுவதில் வந்து அர்த்தமே கிடையாது. தென்மண்டல ஐஜி, டிஜிபி இவங்கக்கிட்ட புகார் கூறுறதுல அர்த்தமே கிடையாது. சிஎம் செல்லுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள், புகார் சொல்லுங்கள். இந்த மாதிரி தமிழக காவல்துறை தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தினர் மீது அடக்குமுறை ஒடுக்குமுறையை கட்டவிழ்த்து விடுது. தீபக்பாண்டியன் அவர்களுடைய இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொண்ட 2 சக்கரம் மற்றும் 4 சக்கர வாகனங்கள் பறிமுதல் செய்யப்படுது அப்படின்னு சொல்லி புகார் கூறுங்க. இதை விட மேலானது என்னவென்று சொன்னால், மனித உரிமை ஆணையம் என்று உள்ளது. தமிழக மனித உரிமை ஆணையத்திட தேவேந்திரகுல வேளாளர்கள் சட்ட வழக்கறிஞர்களோடு சேர்ந்து புகார் அளிக்க வேண்டும். மனித உரிமை அமைப்புகள்னு சொல்லிட்டு நிறைய பிரைவேட் அமைப்புகள் நிறைய இருக்குது. நீங்கள் வந்து தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி மாவட்டத்தில் போய் நீங்கள் பாருங்கள். நெட்டில் சர்ச் பண்ணிங்கன்னா மனித உரிமைக்காக வேண்டி நிறைய மனித உரிமை கட்சி, மனித உரிமை இயக்கம், தன்னார்வ இயக்கம் அப்படின்னு சொல்லி நிறைய இருப்பாங்க. ஹியூமன் ரைட்ஸ்ன்னு இருக்கும். அவங்ககிட்ட உதவி கேளுங்க, அவங்க உங்களுக்கு உதவி செய்வாங்க. இதையும் விட மேலாக தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையம் இருக்கும், SC/ST ஆணையம்னு ஒன்று இருக்குது, நேஷனல்.
அந்த ஆணையத்தில் நீங்கள் வந்து புகார் அளிங்க. இமெயில் மூலமாக கூட புகார் வழங்கலாம், வாட்ஸ்அப்பில் புகார் வழங்கலாம். டெல்லிக்கு போகணும்னு அவசியமே கிடையாது. தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையம் அந்த தலைவர் வந்து இங்கே விசாரணைக்கு வருவாப்புல, அப்போ வச்சுக்கிடுவோம், சரிங்களா? ஆக நம்ம வந்து சும்மா வந்து சமூக வலைதளங்களில் ஊடகங்களில் வந்து காவல்துறை பறிமுதல் செய்து பறிமுதல் செய்துன்னு சொல்லி ஒப்பாரி வைக்க வேண்டாம். மனித உரிமை ஆணையத்தை நாடுங்க. தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையம் சொல்லிட்டு டெல்லியில் இருக்குது. அதுக்கு நீங்கள் இமெயில் மூலமாக புகார் வழங்குங்க. இந்த மாதிரி 2 சக்கர வாகனங்கள் 4 சக்கர வாகனங்களை காவல்துறை பறிமுதல் செய்யுது, எங்கள் மேலே அடக்குமுறையை ஒடுக்குமுறையை காவல்துறை வந்து கட்டவிழ்த்து விடுது, தென் மாவட்டத்தில் காவல்துறை தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துக்கு எதிராக செயல்படுது, நாடார் மற்றும் தேவர் சமூகத்துக்கு ஆதரவாக செயல்படுது அப்படின்னு சொல்லிட்டு தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையம் மற்றும் மனித உரிமை ஆணையத்துக்கு நீங்கள் புகார் வழங்குங்க. அப்போதான் வந்து சரியான நடவடிக்கையாக இருக்கும். நீங்கள் வந்து முதலமைச்சர் செல்லுக்கோ தென்மண்டல ஐஜிட்டியோ போய் புகார் அளிக்கிறதுல எந்த பிரயோஜனமுமே கிடையாது.